அனைவருக்கும் வணக்கம். இன்று சங்கட ஹர சதுர்த்தி. சங்கடம் என்றால் துன்பம், ஹர என்றால் நீக்குவது, அதாவது துன்பத்தை நீக்குகின்ற சதுர்த்தி. பௌர்ணமியிலிருந்து நான்காவது நாள் வரும் திதி தான் சதுர்த்தி. இது தேய்பிறையில் தான் வரும். இந்த நாளில் விநாயகரை வழிபட்டு அவருக்குரிய அருகம்புல்லை வைத்து அதன் பிறகு நைவேத்தியங்களையும் வைத்து வழிபடும் போது சகல துன்பங்களும் நீங்கி சுபிட்சம் பிறக்கும், அமைதி சேரும், செல்வம் சேரும். அருகம்புல் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒரு முறை அனலாசுரன் என்ற நெருப்பு அசுரனை அழிப்பதற்காக விநாயகர் கடும் போர் புரிந்தார். கடைசியில் அவனை அப்படியே எடுத்து விழுங்கிவிட்டார். அந்த நெருப்பாலான அந்த அசுரன் விநாயகரின் வயிற்றுக்குள் சென்று வெப்பத்தை ஏற்படுத்தினான். அந்த வெப்பத்தால் அவருடைய உடலே தகித்தது. என்ன செய்வதென்று தெரியாத தேவர்கள் சந்திரனை அழைத்து அவரை குளிர்விக்கும்படி கேட்டார்கள். அவரும் விநாயகரின் சிரசிலே அமர்ந்து என்னென்னவோ செய்து பார்த்தார். ஆனாலும் அந்த குளிர்ச்சி வரவில்லை, வெப்பம் தணியவில்லை. அதன் பிறகு அருகம்புல்லை எடுத்து அவர் சிரசிலே தலையிலே வைத்தார்கள். உடனே அவருடைய உடல் குளிர்ந்தது. அவ்வளவு அருமையான மூலிகை அருகம்புல். இன்று விநாயகருக்கு மாலையிலே ஒரு மனைப்பலகையின் மேலே அருகம்புல்லை பரப்பி இதை அருகம்புல் மேடை என்று சொல்வார்கள். அதன் பிறகு விநாயகர் படத்தையோ சிலையையோ வைத்து அவருக்குரிய பூஜை பொருட்கள் வெற்றலைப்பாக்கு, பழம், பூ, தேங்காய் இவற்றை வைத்து அதனோடு நைவேத்தியமாக கொழுக்கட்டை, அதாவது மோதகம் என்று சொல்வார்கள், கொழுக்கட்டையும் கொண்டைக்கடலை சுண்டல் இவற்றையும் படைத்து இன்று வழிபடும் போது நம் எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மைகள் நடைபெறும். அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று அங்கும் அருகம்புல் வாங்கி கொடுப்பது மிகச்சிறந்த பரிகாரம்.